வணக்கம். அஞ்ஞான கிறுக்கனுடைய அடுத்த பகுதி. ஒரு சமயம் வந்து புத்தர் நடந்து போயிட்டு இருந்தார். நடந்து போயிட்டுருக்கும் பொழுது அவரை பின்தொடர்ந்து வந்த ஒரு சீடன் என்ன பண்ணான்னா, அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறான். அதாவது கேள்வி கேட்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறான்னா, ஒரு நாலு திசைகள்லேயும் வந்து வணங்குறான், கையெடுத்து கும்பிட்றான். அது மாத்திரம் இல்லாமல் பூமி, ஆகாசம் இதெல்லாம் வந்து நமஸ்காரம் பண்ணுறான். இதை பார்த்த உடனே இந்த புத்தர் அவன்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னா, நீ இப்போது பண்ணுறதுடைய பண்ணுறதுடைய பொருள் என்ன, ஏன் இந்த மாதிரி ஒரு நாலு திசைகளையும் வணங்கிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்குறாரு. கேள்வி கேட்டவுடனே அவன் என்ன சொல்கிறான்னா, இது எங்கள் அப்பா வந்து என்னை இந்த மாதிரி செய்ய சொன்னார், அவருடைய இன்ஸ்ட்ரக்ஷன் படி நான் தினமும் இதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா. இப்போ ஏன் இது கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்குறான். இதனுடைய அர்த்தம் உனக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி அவர் அந்த சீடனை கேட்குறாரு. அப்போ அவன் என்ன சொல்கிறான்னா, இது அர்த்தம் எனக்கு தெரியாது, ஏன்னா எந்த ஒரு நிகழ்வை பண்ணுறதா இருந்தாலும் அதனுடைய உண்மையான அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும் அப்படின்ற ஒரு உணர்த்தலை வந்து அவனுக்கு ஏற்படுத்தணுன்ற மாதிரி புத்தருடைய ஒரு கான்செப்டை அவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் அப்பா அந்த திசைகளை வந்து வணங்க சொன்னது என்னென்னா, கிழக்கு திசை வந்து உன்னுடைய அப்பா அம்மா, அதாவது பெற்றோர், மனைவி வந்து மேற்கு திசை, இப்போ ஆசிரியர்கள், அந்த நண்பர்கள், இவங்கெல்லாம் வந்து ஆசிரியர்கள் தெற்கு, நண்பர்கள், அப்புறம் மற்ற பணியாளர்கள், உனக்கு வேலை செய்ய உங்ககிட்ட வேலை செய்கிறவங்க, அப்போது இவங்கெல்லாம் உன்னோட கூட போ ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே வடக்கு திசை. மேலே நீ வந்து வணங்குனியே, அது வந்து அதாவது சன்னியாசிகள், நம்ம சொசைட்டிக்கு ஒரு நல்ல வழி காட்டினவங்க, பற்றற்று இருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி பூமியை நீ வணங்கின பார்த்தியா, அதுதான் வந்து உன்னுடைய வேலைக்காரர்களுக்கு நீ செய்ய செய்யக்கூடிய ஒரு அஞ்சலி, ஒரு மரியாதை அப்படின்ற மாதிரி அவருடைய விளக்கம் இருந்தது. அப்போது இந்த இளைஞனுக்கு வந்து தான் செய்யக்கூடிய ஒரு கருத்தை வந்து அவனுக்கு இப்போ மனசில் பதிவாச்சு. அப்பா எதுக்கு சொன்னார், வெறும் திசையை வணங்குறது என்னுடைய அர்த்தம் கிடையாது, இதுக்கு பின்னாடி இப்படி ஒரு கருத்தை வந்து ஏற்படுத்தி வச்சுருக்காங்களே அப்படின்னு ஒரு மனுஷன் வந்து இந்த புத்தர் சொன்ன மாதிரி இந்த எல்லோரையும் ஒரு ஒரு மரியாதையோடு ஒரு அரவணைத்து போனால் அவனுக்கும் துன்பம் இல்லை, சமுதாயத்துக்கும் துன்பம் இல்லைன்றது தான் இந்த புத்தர் சொல்ல வந்த ஒரு கருத்து. இந்த கருத்தை வந்து நான் சமீபத்தில் ஒரு வாரமலரில் படித்தேன். சரி, அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிந்திருக்கும், நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும். இருந்தாலும் வந்து இதை பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி, நான் தெரிஞ்சுக்கிட்டது உங்களுக்கு சொல்கிறதுல எனக்கு ஒரு திருப்தி. தெரிஞ்சவங்க இதை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்கட்டும், தெரியாதவங்களுக்கு ஒரு புது தகவலாக இருக்கட்டும்ன்ற ஒரு கருத்தில் நான் இதை பதிவு பண்ணியிருக்கேன்.
மீண்டும் இதனுடைய ஒரு தொடர்ச்சி, அதாவது எந்த விஷயத்தை செஞ்சாலும் அதனுடைய உள்ள அர்த்தத்தை பார்த்து செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூஃபி கதை இதனோட சேர்ந்து எனக்கு ஞாபகம் வந்தது. அந்த சூஃபி கதையை வந்து நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.